ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற செய்தியை நீ கேட்கும் பொழுது நிச்சயமாக உன் மனம் ஆறுதல் அடைவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நல்ல ஒரு தெளிவும் கிடைக்கும். என் பிள்ளையே, நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நல்லதா கெட்டதா என்பதையெல்லாம் முன்கூட்டியே எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? இந்த அப்பன் துணையோடு நீ ஒவ்வொரு நாளையும் தைரியமாகவும் துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் வாழ்ந்து காட்ட வேண்டும். குழந்தையே, இன்று அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைக்கான ஆறுதலை கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். இப்பொழுது உன்னுடைய நிலையை பார்த்தால் என் மனதிற்கு அத்தனை கஷ்டமாக இருக்கிறது. ஏனென்றால் உன்னை ஏமாளியாக்க வேண்டும் என்று உன்னை சுற்றி சுற்றி பலர் சூழ்ச்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவெல்லாம் என்னவென்று புரியாமல் நீயாக பித்து பிடித்தது போல தெரிந்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து ஒவ்வொரு நாளும் மீண்டு வர வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். ஆனாலும் இவர்கள் எல்லாம் சுற்றி இருந்து உன்னை பாடாய் படுத்தி எடுப்பதையெல்லாம் இந்த அப்பன் கண்டு கொண்டுதான் இருக்கிறேன். அவர்களுக்கென்று ஒரு தேவை இருக்கும் பொழுது மட்டும் உன்னை தேடி ஓடி வருகிறார்கள். அவரின் தேவைகள் எல்லாம் முடிந்துவிட்ட பிறகு உன்னை பெரிதாக கண்டுகொள்வதே இல்லை. அது மட்டுமல்ல, உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்தாலும், உனக்கு அவசரமாக ஒரு தேவை என்று அவர்களிடத்தில் போய் நின்றாலும் அவர்கள் உன்னை ஒரு சிறு துளி அளவு கூட மதிப்பது இல்லை. இப்படியும் கூட மனிதர்கள் இருக்கிறார்களா என்பதை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நாள்தோறும் கண்டு கொண்டுதான் இருக்கிறாய். குழந்தையே, இந்த வாழ்க்கை என்பது எப்படி தெரியுமா? ஒருவரை ஒருவர் சார்ந்து இருப்பதுதான். அது மட்டுமல்ல, நாம் ஒருவருக்கு உதவிகள் செய்கிறோம் என்றால் நம்மிடத்தில் இவர்கள் நன்றியோடு இருப்பார்கள். நம்மால் முயன்ற நல்லதை இவர்களுடைய முன்னேற்றத்திற்கு செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டுதான் நீ செய்கிறாய். ஆனால் அவர்கள் அப்படி நினைப்பது இல்லை. இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களுக்கு இந்த அப்பன் நிச்சயமாக ஒரு தண்டனையை கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, உன்னுடைய இரக்க குணத்தையும் நல்ல பண்புகளையும் இவர்கள் புரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி இவர்கள் உன்னை பலவீனமாக்க பார்க்கிறார்கள். இவர்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் பார்த்து உன்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் அப்பனே இவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விடு என்று என்னிடத்தில் கேட்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் இவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும், தண்டித்து விட வேண்டும் என்று பார்த்தாயானால் இங்கு யாருமே இருக்க முடியாது.
எல்லோருக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மன்னிப்பு என்பது கொடுக்கப்படத்தான் வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் இந்த அப்பன் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். அதையும் அவர்கள் பயன்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் உனக்கு கஷ்டங்களையே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கான கர்ம வினையும் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனையும் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை நிம்மதியாக பெற்றுக்கொண்டு எல்லோரிடத்திலும் அனுசரித்து போக வேண்டும், யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது என்றுதான் இதுவரை நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அப்படியெல்லாம் மற்றவர்கள் நினைப்பது இல்லை. உன்னிடத்தில் இல்லாத விஷயங்களை பற்றி பேசி, உன்னிடத்தில் வசதி இல்லை, உன்னிடத்தில் செல்வாக்கு இல்லை, உன்னிடத்தில் இந்த குறை இருக்கிறது, நீ இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்று உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் எதையாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி கஷ்டப்படுத்தி விடுகிறார்கள். நீ அவர்களுக்கு எத்தனையோ உதவிகளை எல்லாம் செய்த போதும் அதை நினைத்து பார்க்காமல் இப்படி கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் இத்தனை நாளும் நீ ஏமாளியாகத்தானே இருந்திருக்கிறாய். குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ ஒரு உண்மையையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உனக்கு வேதனையை கொடுப்பதற்கு தனியாகவெல்லாம் திட்டம் போடவில்லை. நீயாகத்தான் உன்னுடைய தலையை கொடுத்து மாட்டிக்கொண்டிருக்கிறாய். உதவி என்று அவர்களுக்கு தேவைப்படுகிறது என்று கேள்விப்பட்டவுடன், அவர்களுக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் நீயாகவே அவர்கள் முன்னிலையில் சென்று உதவிகளை செய்துவிட வேண்டும் என்று நினைத்து இத்தனை விஷயங்களையும் செய்தாய். அவர்களுக்காக நீ எதையெல்லாம் செய்தாயோ அதையெல்லாம் அவர்கள் நினைத்து பார்த்தார்களா என்று நினைத்தால் நிச்சயமாக இல்லை. என் பிள்ளையே, உண்மையாக அப்பன் சொல்லும் பொழுது கூட இதையெல்லாம் நீ நம்பியிருக்க மாட்டாய். அவர்கள் அப்படியெல்லாம் இல்லை, நீ சொல்வது போல் இல்லை, அவர்கள் என்னை தேவைக்காக பயன்படுத்தவில்லை, நானும் அவர்களுக்கு உதவி செய்கிறேன், அவர்களும் எனக்கு தேவைப்பட்ட நேரத்தில் உதவிகளை செய்வார்கள் என்றுதான் நீ சொல்வாய். என் பிள்ளையே, நான் சொல்லப் போகின்ற சூழ்நிலையை பற்றி நீ இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. நீ நினைப்பது போல அவர்கள் இல்லை, உன்னை போலவும் அவர்கள் இல்லை. நீ அவர்களுக்கு எந்த அளவிற்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுபோல அவர்கள் மனதில் நினைப்பது இல்லை. உன்னுடைய மனதில் நீ எந்த இடத்தில் அவர்களை தூக்கி வைத்திருக்கிறாயோ அந்த இடத்திற்கு ஒரு துளி அளவு கூட அவர்கள் தகுதியற்றவர்கள்தான். அப்பன் சொல்வது போல ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உனக்கு வரும். அப்பொழுதுதான் இவர்கள் யார், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் நீயாகவே உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஏதாவது ஒரு உதவி அவர்கள் உன்னிடத்தில் கேட்கும் பொழுது முடியாது என்று மறுத்துப்பார். என் பிள்ளையே, இவர்களின் மனதில் உன்னை பற்றி என்னென்ன எண்ணங்கள் இருக்கிறது என்பதை அப்பொழுதுதான் நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் நீ இவர்களை சேர்த்து கொள்ள முடியாத அளவிற்கு இவர்களுடைய வார்த்தைகளும் செயல்களும் இருக்கும். என் பிள்ளையே, அவர்களை பற்றிய உண்மை முகத்தை நீ அப்பொழுதுதான் தெரிந்து கொள்ளப் போகிறாய். நமக்கு ஒருவர் அன்பை கொடுக்கிறார்கள் என்றால் நாம் அவர்களுக்கு பல மடங்கு அதிகமாக அன்பினை கொடுக்க வேண்டும் என்று நீ யோசிக்கிறாய். என் குழந்தையே, ஆனால் உன்னுடைய அன்பினை பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு அவர்களும் உண்மையாக இருக்க வேண்டும் அல்லவா? குழந்தையே, இதுவரை உன்னிடத்திலிருந்து பண தேவைகளை எல்லாம் அவர்கள் பெற்றிருக்கலாம். பண தேவைகள் முடிந்த பிறகு உன்னுடைய துணையையும் உன்னுடைய நேரத்தையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. இது போன்ற நபர்களுக்காகவெல்லாம் உன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் உன்னுடைய அன்பினையும் இவர்களுக்காக கொடுத்தது எல்லாம் போதும். இனியும் நீ ஏமாளியாக இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு சட்டென்று எதையுமே முழுவதுமாக காண்பித்து விடாது. சில அனுபவங்கள், சில சூழ்நிலைகள், இது போன்ற தீயவர்களின் நடத்தைகள் மட்டும்தான் உனக்கு நல்லதொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். கண்முன்னால் நடந்த பிறகுதான் இதையெல்லாம் பட்டு நீயாகவே தெரிந்து கொண்டு கண்ணீர் சிந்துவாய் என்றால் அந்த அனுபவத்தையும் நான் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். இப்பொழுது யாரை பெரிதாக நீ நம்பிக்கொண்டிருக்கிறாயோ அவர்களால் உனக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை காத்து கொண்டிருக்கிறது. அந்த நேரம் நிச்சயமாக இவர்கள் உனக்கு உதவிகள் செய்ய மாட்டார்கள், உனக்கு துணையாகவும் இருக்க மாட்டார்கள். என் பிள்ளையே, ஏன் என்று கேட்பதற்கும் ஆறுதலாக ஒரு வார்த்தைகள் சொல்வதற்கும் இவர்களுக்கு மனம் வராது. அப்பொழுதுதான் இவர்களின் உண்மையான முகத்தை நீ தெரிந்து கொள்வாய். இந்த அப்பன் சொல்வது இப்பொழுதே உனக்கு புரிந்திருக்குமானால் அப்படிப்பட்ட நபர்களை விட்டு நீ உடனே விலகிவிட வேண்டும். குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவத்தை உன்னிடத்தில் இந்த அப்பன் கொண்டு வந்து கொடுப்பேன். உனக்கு உண்மையாக இருக்கக்கூடிய சில நபர்களை நீ பெற்றுவிட்டால் போதும். போலியாக நடிக்கின்ற, அதுவும் தேவைகளுக்காக உன்னிடத்தில் ஓடி வருகின்ற சில உறவுகளை எல்லாம் எப்பொழுதும் நீ நம்பிக்கொண்டிருக்காதே. இதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலைக்கு செல்லும். உனக்கான வெற்றிகளை இந்த karuppan நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கத்தான் செய்வேன். என் பிள்ளையே, இந்த அப்பனை நீ நம்பினால் போதும். எதிர்பாராதது எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.